வணக்கம். இன்னைக்கு எக் பகோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு ரெண்டு முட்டை எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, நாலு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, நூற்றி ஐம்பது கிராம் கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்குங்க. எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிட்டேன். இப்போ பகோடா போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்கான பதமாகவே கலந்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு சிம்லேயே வேக வச்சுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக ஆகிடும். இப்போ இதை எடுத்துடலாம்.
மொறு மொறுப்பான இந்த மசாலா எக் பகோடாவை நீங்களும் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.